காலை வணக்கம். யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகின்றீர். யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகின்றீர். உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். ஆமாங்க, ஒரு பத்திரிகையாளர் ஒரு வயதான தொழிலதிபரை இன்டர்வியூ பண்ணும்படி போனாராம். அவருக்கு பெரிய ஆச்சரியம், இவ்வளோ பெரிய ஃபேக்டரியை ரன் பண்ணுற அந்த வயதான தொழிலதிபர் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் சமாதானமாய் சந்தோஷமாய் காணப்பட்டாராம். இந்த பத்திரிகையாளர் அவரிடத்தில் கேட்ட முதல் கேள்வி, இவ்வளோ பெரிய ஃபேக்டரியை ரன் பண்ணுறீங்க, இந்த வயதான காலத்தில் இவ்வளோ பெரிய பொறுப்பையும் சுமையையும் எப்படி உங்களால் சந்தோஷமாக சமாதானமாக ஹேண்டில் பண்ண முடியுதுன்னு கேட்டாராம். அதற்கு அந்த தொழிலதிபர் சொன்னாராம், தம்பி, நான் எப்போவோ என்னுடைய ஃபேக்ட்ரி பொறுப்பு சுமை எல்லாவற்றையும் என் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டேன். இந்த ஃபேக்ட்ரியை ரன் பண்ணுறது நான் அல்லப்பா, என் கர்த்தர். அதனால தான் என்னால் சமாதானத்தோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்க முடியுதுன்னு சொன்னாராம். ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்பொழுதும் நம்முடைய பிரச்சனைகளையும் சுமைகளையும் பொறுப்புகளையும் என்ன செய்ய போறேன் என்ன செய்ய போறேன்னு நினைத்து நினைத்து சமாதானத்தை இழந்து விடுகிறோம். யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் என்று. ஆமாங்க, அந்த தொழிலதிபர் செய்தது போல உங்களுடைய பிரச்சனைகள், பாரங்கள், சுமைகள், பொறுப்புகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. அவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாருங்க. ஆமாங்க, கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை நடத்தும் பொழுது அந்த தொழிலதிபரை போல நாமும் எப்பொழுதும் சந்தோஷமாய் சமாதானமாய் காணப்படுவோங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஆண்டவரே அப்பா, வாழ்க்கையில இருக்கிற பலவிதமான பிரச்சனைகளையும் சுமைகளையும் பொறுப்புகளையும் நினைத்து நினைத்து ஆண்டவரே சமாதானத்தை இழந்து தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் என்று சொன்னீரே. இந்த காலை வேளையில அப்பா, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சமாதானத்தினால நிரப்புவீராக ஆண்டவரே. கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்த ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எது எது எப்படி எப்படி செய்யணும்னு ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க கற்றுத்தாங்க ராஜா, நீங்க வழி நடத்துங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் அப்பா சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.